ஒரு நகரத்துல படர்ந்து விரிஞ்ச ஒரு ஊர். அந்த ஊர்ல அடர்த்தியான வீடுகள் பூராமே. அங்க வந்து எல்லாரும் நல்லா சந்தோஷமா எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஊர்ல ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துல வந்து அண்ணன் தம்பியா, அக்கா தங்கச்சியா, அப்பா அம்மா எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிற சூழ்நிலையில அவங்க வந்து சாக்கு வியாபாரம் பண்ணி ஓரளவுக்கு நல்லா நடுத்தர குடும்பமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த அவங்க வீட்டுல இருக்கிற மூத்த பையனுடைய சம்சாரத்துக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது. திடீர்னு உடம்பு சரியில்லாம போன உடனே கொஞ்ச நாள்லயே அந்த அம்மா இறந்துருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திடீர் திடீர்னு ஒவ்வொன்று ஒன்னா ஒவ்வொரு அவங்க அப்பா இறக்குறாங்க, அப்புறம் அவங்க அம்மா இறக்குறாங்க. அப்புறம் சாக்கு வியாபாரத்துல கொஞ்சம் ரொம்ப நஷ்டமாகி ரொம்ப சீரழிவான நிலைமைக்கு அவங்க போயிடுறாங்க. அந்த சமயத்துல அவங்களுக்கு சொந்தக்காரர் ஒருத்தர் வந்து அவங்க வீட்டுக்கு வர்றாரு. அங்க வந்து அவர் என்னங்கிறாருன்னா, உங்க குடும்பத்துக்கு ஏதோ செய்வனை ஏதோ செஞ்சு வச்சிருப்பாங்களாட்டிருக்குது, அதனாலதான் இந்த மாதிரி தொடர்ந்து உங்க குடும்பத்துக்கு ஏதோ ஒரு கெட்ட காரியமாவே நடந்துட்டு இருக்குது. அதனால வந்து நீங்க ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அது நிவர்த்தி ஆகு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. ஆனா அந்த மூத்த பையன் இருக்கான் பாருங்க, அவனுக்கு வந்து இதுல எல்லாம் கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. ஆனா இருந்தாலும் மத்தவங்க எல்லாம் வந்து அதை நம்புறதுனால சரி என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த மூத்த பையன் சொல்லிடுறான். அப்புறம் சின்னவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, சரி ஒரு பரிகாரம் பண்றதுக்கு யாரோ ஒருத்தர் பிடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பூசாரி ஒருத்தரை பிடிக்கிறாங்க. பூசாரி பிடிச்சி அவனை கூட்டிட்டு வந்து கேட்கறாங்க, பாக்குறாங்க. பார்க்கும்போது ஆமா உங்களுக்கு யாரோ செய்வனை செஞ்சு வச்சிருக்காங்க, அதனாலதான் உங்க குடும்பத்துல வந்து இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்குது. அதனால வந்து இந்த செய்வினை போக்கணும்னா நீங்க அமாவாசை அன்னைக்கு ராத்திரியில ஒரு பூசை பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இந்த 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 கெட்ட காரியங்கள்லாம் நடக்காம நல்லது நடக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி பண்ணிடலாங்க அப்படின்னு உடனே அப்புறம் அவனுக்கும் ஒரு அமௌண்ட்டை பேசிட்டு அது போக வந்து கோழி வெடக்கோழி அது இதுன்னு அவன் சாமான அந்த பூசை பண்றதுக்கு உண்டான சாமான்களை எல்லாம் ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிடுறான். அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு நைட்டு ஒரு 10-11 மணிக்கு அவன் வந்து அவன் கொண்டு வந்த சாமானங்களை எல்லாம் எடுத்து வச்சு எல்லாம் லைட் கீட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு பூரா அந்த அன்னைக்கு நைட் 12 மணிக்கு பூசை பண்றாங்க. பூசை பண்ணி முடிச்ச பிறகு டக்குன்னு என்ன பண்றான், சரி கடப்பாறை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு பின்னாடி காலி இடம் இருக்குது, அந்த இடத்துல போய் இந்த இடத்துல குழி தோண்டுங்கிறான். குழி தோண்டி தோன்றாங்க. தோண்டணும் ஐயோ இங்க இருந்து அங்க மாதிரி போயிடுச்சு அப்படிங்கிறான். அப்புறம் இந்த இடத்துல தோண்டுங்கிறான், அந்த இடத்துல தோண்டு, இந்த இடத்துல தோண்டுன்னு சொல்லி ஒரு 2-3 இடத்துல தோண்டி தோண்டின பிறகு கடைசியா மூணாவது இடத்துல தோன்றப்போ இவன் மடியிலிருந்து இடத்தையுமே எடுத்து கையில வச்சுட்டு அந்த குழிக்குள்ள போட்டு மூடிடுறான்.
அது இவங்களுக்கு தெரியாம பண்றாங்க அந்த வேலையை. ஆனா அந்த வீட்டுல இருக்கிற மூத்த பையன் என்ன பண்றான், இதை கவனிச்சுட்டே இருந்துட்டு அந்த குழியை மூடும் போது டக்குன்னு என்ன பண்றான், டக்குன்னு அந்த அவன் போட்ட பொருளை இவன் எடுத்து வச்சுக்கிறான். வச்சோன்ன இவன் அப்புறம் மறுபடியும் இன்னொரு பூசை பண்ணணும்னு சொல்லிட்டு உள்ள போய் மறுபடியும் பூசை பண்றாங்க. பூசை பண்ணிட்டு வந்து அவன் சொல்றான், இப்போ வந்து அந்த குழிக்குள்ளதான் இருக்குது, அதை எடுத்து கொண்டு போய் நான் சுடுகாட்டுல கொண்டு போய் ஒருத்தரும் தெரியாம வேற ஒரு பக்கத்தை புதைக்கணும், அப்பதான் வந்து உங்களுக்கு நல்லது நடக்கு அப்படின்னு சொல்லிட்டான். சொல்லிடுறான். சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த குழி தோன்றாங்க. தோண்டி பார்த்தா அந்த குழிக்குள்ள அது இல்லை. ஏன்னா அவங்க அந்த அந்த குடும்பத்துல இருக்கிற மூத்த பையன் அதை எடுத்து ஒளிச்சு வச்சிட்டான். அப்புறம் இவன் அந்த பூசாரி என்ன பண்ணு தெரியாம இங்கதான் இருக்கு அங்கதான் இருக்குன்னு சொல்லிட்டு எப்படியோ காணாம போச்சு அப்படி இப்படின்னு சொல்லி பெரட்டு பண்றான். அப்புறம் அந்த மூத்த பையன் என்ன பண்றாப்ல, உண்மையை சொல்லு, இது நீ இப்போ பண்ணது பூசைதானா அல்லது இங்க செய்வன பண்ணி வச்சிருக்காங்களா, உண்மையை சொல்லு, இல்லைன்னா உன்னை விடமாட்டேன்னு சொல்லி ரகலை பண்ணு. அப்புறம் அக்கம் பக்கத்துக்கு வீடுகளுக்கு எல்லாத்துக்கும் தகவல் தெரிஞ்சு எல்லாம் கூட்டம் செய்வது. கூட்டம் செய்ததுக்கு போற அவனை பிடிச்சி அடிக்கிறக்க ஆரம்பிக்கிறாங்க. அடிக்கிறக்கும் போது அவன் வந்து என்ன பண்ணிடுறான்னா உண்மையை சொல்லிடுறான். ஆமாங்க இது பெரட்டு தானுங்க, இது வந்து பொய்யுங்க எல்லாமே, இது வந்து நான் செஞ்ச தப்புட்டா, நான் இனிமேல் இது மாதிரி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்கறான். மன்னிப்பு கேட்டு அவன் எடுத்து அந்த அந்த எடுத்து வச்சிருந்த அந்த இதை எடுத்து காட்டுறான். பாத்தியா இதுதான், அதுக்குள்ள வந்து என்னென்ன இருக்குதுன்னா ஒரு கறிக்கட்டை, ஒரு எலும்பு, கொஞ்சோண்டு முடி, இதுகளை எல்லாம் போட்டு ஒரு சின்ன மலக்காயத்துல சுத்தி கொண்டு வந்து அவனே கொண்டு வந்து வச்சுட்டு அவனே எடுக்கிற மாதிரி பண்ணி காசை புடுங்கறதுக்கு உண்டான வேலையை அந்த பூசாரி அதை செஞ்சிருக்கிறான். இது வந்து ஏன் நான் சொல்றேன்னா, இந்த மாதிரி வந்து ஏமாறுறவங்க இருக்க வரைக்கும் ஏமாத்துறவங்க இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் வர்றவங்க ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த சம்பவத்தை உங்களுக்கு நான் ஒரு கதையா சொல்லியிருக்கிறேன். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.